ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்காட்லாந்து நாட்டில் இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்களில் பலருக்கும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஸ்காட்லாந்தில் வசிக்கும் பெண்களில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இவ்வகை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வந்தனர். இதை தடுப்பதற்காக ஸ்காட்லாந்து அரசு ஹியூமன் பாபிலோமா வைரஸ் நோய் தடுப்பு திட்டம் என்ற திட்டத்தை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கியது. ஹியூமன் பாபிலோமா என்ற வைரஸ் தொற்றின் காரணமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் பகுதியில் புற்றுநோய் பாதிக்கும். இந்த புற்றுநோயானது கருப்பை திசுக்களை பாதிப்பதோடு நுரையீரல், கல்லீரல், சிறுநீர்ப்பை, மலக்குடல் போன்ற உடலின் பிற பகுதிகளுக்கு பரவி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த வைரஸானது பாலியல் செயல்பாடுகள் அதிகமாக இருப்பது, பல பார்ட்னர்களுடன் உடலுறவு கொள்வது போன்றவற்றாலும் பரவும். இந்த வைரஸில் நூற்றுக்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. இந்த வைரஸின் பதின் பதினாறாவது மற்றும் பதினெட்டாவது மரபணு வகை கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஏற்படுத்தும் தன்மையை கொண்டது. இந்நோய் பாதித்தவர்களுக்கு அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, ஹீமோதெரபி உள்ளிட்ட சிகிச்சைகள் செய்யப்படும். நோய் தீவிரமாகும் பட்சத்தில் புற்றுநோய் பரவி உயிரிழப்பை ஏற்படுத்தவும் வாய்ப்புள்ளது. இந்நிலையில் ஸ்காட்லாந்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்தின்படி அந்நாட்டிலுள்ள பெண் குழந்தைகளுக்கு பனிரெண்டு வயதுக்கு முன்பாகவே ஹெச்பிவி தடுப்பூசி செலுத்தினர். தடுப்பூசி செலுத்துவதால் ஹெச்பி வைரஸ் தொற்று ஏற்படாமல் பாதுகாப்பாக இருக்க முடியும். திட்டம் தொடங்கி பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்கப்பட்டு வரும் நிலையில் அந்நாட்டு அரசு எடின்பர்க் பல்கலைக்கழகம் மற்றும் ஸ்ட்ராத்கிளைட் பல்கலைக்கழகம் ஆகியவற்றுடன் இணைந்து இது தொடர்பான ஆய்வை நடத்தி ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் பனிரெண்டு வயதின் முதல் தடுப்பூசி எடுத்துக்கொண்டு பின் தொடர்ச்சியாக முழு டோஸையும் எடுத்துக்கொண்ட பெண்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டனர். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களின் உடலில் இதுவரை கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு நோய்க்கிருமியும் கண்டறியப்படவில்லை. ஹெச்பிவி தடுப்பூசி புற்றுநோயை ஏற்படுத்தும் நோய்க்கிருமியின் வளர்ச்சியை தடுப்பதில் நூறு சதவீதம் செயல்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய ஸ்காட்லாந்து பொது சுகாதாரத்துறை ஆலோசகர், ஹெச்பிவி தடுப்பூசி தொடர்ந்து போடுவதன் மூலமும் பாதிப்பு குறித்த பரிசோதனையை ஊக்குவித்தல் மூலமும் நாட்டில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் முழுமையாக அகற்றப்படும் என்று தெரிவித்துள்ளார்.